இன்னைக்கு டே ஃபோர். எஸ், என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்ல போகிற விஷயம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட இந்த ஒரு பதினேழு வருஷமா டுவெல்த்து முடிச்சு இன்ஜினியரிங் சேரணும் அப்படின்றப்ப காசு இல்லை அப்படின்றப்ப லோன் எடுக்கணும் அப்படின்றப்ப திரும்ப திரும்ப அன்னையிலேருந்து இப்போ வரையும் சொன்னது, நம்மகிட்ட காசு இருக்கணும்ப்பா, காசு இருந்தால் தான் நம்ம எல்லாம் பேசணும், காசு இருந்தால் தான் நம்ம வாழணுன்ற மாதிரி இன்டேரக்டாக சொல்லுவாங்க. பட் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட உழைப்பு அப்படின்ற ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகம் உங்களை தட்டி கொடுக்கவும் தூக்கி விடவும் தயாராக இருக்குது. என்ன, நீங்கள் உழைக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி வரணும். எனக்கு யாருமே தட்டி கொடுக்கல, எனக்கு யாருமே மோட்டிவேட் பண்ணல, எனக்கு யாருமே என்கரேஜ் பண்ணல, எனக்கு யாருமே வாய்ப்பு தரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுற வரைக்குமே எனக்கு பின்னாடியும் சரி சில நண்பர்கள் கேலியாக பேசுறேன்னு சொல்லிட்டு நக்கலாக குத்தி காட்டும் போதும் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? இருபது வியூ முப்பது வியூ தான் போகுது பாலா, நீ வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணு பாலா, பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணால் இன்னும் நிறைய வியூஸ் போகும்ல. நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, சரி நீங்கள் ஏன் அந்த பெய்ட் ப்ரொமோஷனுக்கு பதிலாக அந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணக்கூடாது? கேட்டோம்னா டப்புன்னு பார்த்தியா உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்கிறான், எங்களே நக்கல் பண்ணுற. ஆக்சுவலி இங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றத இப்படி தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா ஜிபி முத்துவோ சாதனாவோ திருச்சி சாதனாவோ இல்லை ரவுடி பேபியோ இப்பேற்பட்ட ஆட்கள் போடுற வீடியோக்கும் என்னைய மாதிரி ஆட்கள் போடுற வீடியோக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். சிம்பிளாக சொல்லுவாங்க, அப்போ நீயும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமே, உனக்கும் வியூஸ் கிடைக்குமே. இங்கே நம்மளை நோக்கி வர்ற கேள்வி என்ன தெரியுமா? நம்மகிட்ட அந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஒரு பதில் என்னவா இருக்கும்னா பணம், அவ்வளவுதான். சீரியஸ்லி இப்போ நான் ஒரு பணக்காரனா இருந்து ஒரு பெரிய ஆம்பியன் செட்டப்ல ஒரு ஜிம்ல உட்காந்து இதெல்லாம் நான் பேசினேன் வச்சுக்கோங்களேன், என்னத்துக்கு நான் சொல்லவே தேவை கிடையாது. என்னை சார்ந்த மக்களே பாலா சூப்பராக பண்ற பாலா, செம்மையாக பண்ற பாலா கமெண்ட்ல போட்டிருப்பாங்க, லைக் பண்ணியிருப்பாங்க, ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஏன் பண்றதில்லை அப்படின்னா, இவன் டுவெல்த்து படிக்கும் போதே அவ்வளோ கஷ்டப்பட்டான், அப்படி வேலை பார்த்தான். ஸோ நம்மளோட ஃப்ளாஷ்பேக் தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அவங்களாம் பார்க்குறேன்னா பொருளாதார பேக்ரவுண்ட். பட் ஆனால் உண்மையிலே கமெண்ட்டை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து ஹார்ட்டின் விடுறாரு, ப்ரோ சூப்பராக பேசுறீங்க ப்ரோ. சில பேர்லாம் ஃபேஸ்புக்கில் இன்பாக்ஸில் வந்து செம்மையாக பேசுறீங்க ப்ரோ, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க இப்படிலாம் கேட்பாங்க. கேட்டால் எங்கேருந்து பேசுகிறாங்கன்னா சிங்கப்பூர், மலேசியான்னு வாங்க. சீரியஸ்லி அதைத்தான் நான் சொல்கிறேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள பே ப்ரொமோஷன் பண்ணால் உங்கள் தொழிலுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு கடை போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கடை வந்து வியாபாரம் ஆகணும் அப்படின்னா அது வந்து ஒரு நா நாலு பேர் தெரியணும் அப்படின்னா ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, விளம்பரம் பண்ணுறீங்க. அந்த விளம்பரம் பார்த்துட்டு உங்கள் கடைக்கு வர்றாங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு வர மாட்டாங்க. அந்த கடையில் குவாலிட்டியான பொருள் இருக்கணும். நான் ப்ரொமோஷன் பண்ண நிறையா பேர் எல்லாமே கூழ் விற்கிறவங்க, டீ விற்கிறவங்க, பூ விற்கிறவங்க, பாட்டி, தாத்தா, ஆயா, இவங்கெல்லாம் இவங்களுக்கு கையிலலாம் ஆண்ட்ராய்டு மொபைல்ன்ற ஒன்று இருக்காது. ஸோ அவங்களுக்கு தான் அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவை. ஏன்னா அந்த பக்கம் பைபாஸில் போகிறவங்க, அந்த தேட்டர் பக்கம் போகிறவங்க, ஓகேப்பா நம்ம வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா, ஏய் வீடியோ பார்த்தேன் ட்ரை பண்ணலாமே. ஏன்னா ஒரு பெரிய மாலில் போயிட்டு ஸ்டார்பக்ஸ் காஃபி குடிக்கிறதுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா ஆகுமா? இதே நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி அந்த தள்ளுவண்டி கடையில் குடிச்சிங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான். இப்போ உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா நான் சேவிங்ஸ் பண்ணி தரேன்றப்ப அந்த இரநூத்தம்பது ரூபா நீங்கள் என்னென்ன பண்ணலாம்? அந்த ஆங்கிளில் யோசிக்கிறவன் தான் மனுஷன். அஃப்கோர்ஸ் என்கிட்ட கோடி கோடியா இருக்குது, நான் போய் ஸ்டார் பக்ஸில் சாப்பிட்றேன், உனக்கு என்ன எரியுது அப்படின்னா அஃப்கோர்ஸ் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ஸ்டார் பக்ஸில் குடிச்சிட்டு இப்படி தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்றவங்களை கிண்டல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்புன்றேன். அதை தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற பொருளை பண்ணாதீங்கன்றேன். சீரியஸ்லி நான் திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்கள் பின்னாடி எல்லாமே பணம் பணம்னாலும் என்னை வந்து கேட்கலி, லட்ச லட்சமாக சம்பாதிச்சுட்டு பணம் வாழ்க்கையிலன்னு சொல்றதெல்லாம் இப்போ ஃபேஷனாக போயிடுச்சு. சத்தியமா இவங்க ஊரு ஊர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் நேரில் பார்த்தாலும் யூடியூப்ல எவ்வளோ வச்சிருது, எத்தனை லட்சம் வருது, இதைத்தான் கேட்பானுங்க. சர்ரா கடைசியா எந்த வீடியோ பார்த்துறான்னா தெரிலமானுங்க. ஏன் இப்போ வந்து இட்லி கடையை ஏன் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னா தப்புளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் பணம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நான் மட்டும் சிவனேசனோட பிள்ளையா இருந்தா இந்நேரம் அந்த குடிசையை இடிச்சிட்டு லோன் போட்டு பெரிய மல்டிநேஷ்னல் கடையாக மாக்கி மாற்றிருப்பேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக மாற்றிருப்பேன்னு. ஒன்றுமே இல்லை, லோன் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு லோன் கேட்கும்போது அவர் சிம்பிளாக ஒரு நல்ல சட்னி சாம்பார் வச்சு பூ போல் ஒரு நாலு இட்லி கொண்டு வாங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு லோன் தரலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னா அவனுங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யோ நானே ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்னைய பார்த்தாயா நீ சமைச்சிட்டு வான்ற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே ஒரு தொழிலை கற்றுக்கிறதுக்கோ பண்ணுறதுக்கோ பணம் மட்டும் போதுமே இந்த நினைப்பு இருக்க வரைக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது வந்து ஒரு மாயை. அது என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு என்னை சார்ந்த மக்களும் அது யாராக இருந்தாலும் என் வீடியோ முழுசாக பார்ப்பாங்க, ஷேர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கூட இந்த வீடியோ பண்ணும்போது இங்கே இருக்கா கீழே துண்டை கட்டி தான் பண்ணிட்டு இருக்கேன், துண்டை வந்து விழுந்துருச்சு. இதெல்லாம் சொன்னால் காமெடியாக இருக்கும், ஆனால் நீ காட்டு பார்ப்போம் நான் தெரியுமா, அவங்க தான் அவங்க. பட் ஆனால் இல்லை சும்மா காமெடி சொல்கிறாருப்பா அப்படின்ட்டு இந்த வீடியோ முழுசாக பார்த்து இந்த வீடியோவில் நான் அஞ்சு நிமிஷம் பேச ஒரு அந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் மனுஷங்க. எனக்கு அந்த மனுஷங்க போதும். எனக்கு பணத்துக்காக ஓடுற ஜாம்பிஸ் தேவையே கிடையாது. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும் நம்புறேன். ஸோ ஒரு போஸ்ட்லேயோ ஒரு வீடியோலையோ முந்நூறு நானூறு லைக்கோ ஐநூறு கமெண்ட்டோ இருந்தால் அது நல்ல குவாலிட்டியான போஸ்ட்டோ குவாலிட்டியான வீடியோவோ குவாலிட்டியான பொருளோ கிடையாது. அந்த பொருளோ போஸ்ட்டோ நீங்கள் படித்து பார்த்து உங்கள் புத்திக்கு உரைச்சா மட்டும்தான் அது குவாலிட்டியான பொருள், உரைச்சா மட்டும்தான். இது ஒரு வால் ஒட்டப்பட்ட வால் வெட்டப்பட்ட நரியோட கதை ஒன்று இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்டேட்யூன். எத்தனை அடுத்ததில்ல, பட் எடுத்துருக்கேன். பாய்.